ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தலை சுத்து புறாக்கு வந்து நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் போட்டோம். ஸோ வந்து நம்மக்கிட்ட உள்ள ஒரு நாற்பது புறாக்குமே இன்ஜெக்ஷன் போட்டு முடிச்சு, ஸோ புறா ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா செட்டுக்குள்ளே தான் இருக்குது, தெளிவாக இருக்குது. அதையுமே நான் வந்து காலையிலே உங்களுக்கு டைட்டில் காமிச்சிருப்பேன். ஸோ இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு இது போட போகிறோம். அதுக்கப்புறம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒரு மெடிசன் போட்டிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருக்குல்ல, ஸோ வந்து பூடெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெடிசன் இருக்குது. ஸோ இதை பார்த்துக்கோங்க, நேமு பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் நம்ம வந்து இப்போ வந்து புறாக்கு வந்து போட போகிறோம். ஸோ இது வந்து எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா புறாவுக்கு வந்து அதாவது பூச்சி இருக்கும்ல, பூச்சி சின்ன சின்ன இது வண்டு அந்த மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் போகிறதுக்கு தான் அந்த இது. ஸோ அதை பண்ணும்போது தலை சுத்து நோய்க்கு வந்து இதையும் சரி அப்படியே சேர்த்து பண்ணிடுவோம். ஏன்னா அதில் உள்ள பூச்சி ரெக்கையில் உள்ளது எல்லாமே சேர்ந்து கிளியர் ஆயிரும். ஸோ அதுக்காண்டி தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டப்பு எடுத்துக்கோங்க, பெரிய டப்பு எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ரு. ஸோ வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு லிட்ரு. ஸோ எவ்வளோக்கான பிடிக்குமோ அந்த அளவுக்கு ஃபுல்லாக வாட்ரு இது பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக போட்டுறக்கூடாது, ஹெவியாக போட்டுட்டீங்கன்னா அடுத்து இதாயிரும். ஸோ நான் வந்து இது பண்ணுறேன் உங்களுக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதாக இருக்குல்ல பூடெக்ஸ் இந்த போட்டிருக்கோம் பாருங்க, போட்டிருக்கான் பூடெக்ஸா இந்த ஆமாம்.
கோழி புறா எல்லாத்தையுமே யூஸ் பண்ணலாம்.
ஸோ கோழி, வாத்து, ஆடு, மாடு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். இது எதுக்குன்னா புறாவோடைய ரெக்கையிற இடத்துல வந்து பூச்சி நிறையா இருக்கும். ஸோ வண்டு அந்த மாதிரி இருக்கும். அதுக்காக தான் மோஸ்ட்லி இதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால புறா வந்து சில புறா வந்து சோர்வாக இருக்கும். அதை வந்து அதெல்லாம் போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் இது. ஸோ இதோடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருக்குல்ல. ஸோ நீங்கள் வந்து இது கொடுக்கும்போது தண்ணியை வந்து தண்ணியில் போட்டு விட்டு இதை ஊற்றி விட்டு புறா குடிக்கணும்னு நினச்சிடாதீங்க. அப்படி குடிச்சிங்கன்னா புறா செத்து போகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புறா வந்து உயிரோடு இருக்காது. இது என்ன பண்ணணும் அப்படின்னு இந்த இருக்கு, இதான் அளவு, அளவு மூடி. ஸோ இந்த இருக்குல்ல.
இது இப்போ நம்ம
பூவே குஞ்சு புறாவே, குங்கும பூவே குஞ்சு புறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னால்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இருக்குல்ல பியூடெக்ஸ் மருந்தை வந்து ஓப்பன் பண்ணோம். ஓப்பன் பண்ணிவிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நீங்கள் வந்து பத்து லிட்ரு இல்லை பதினஞ்சு லிட்ரு வரைக்கும் வச்சுக்கோங்க. தண்ணி அதிகமாக வச்சுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் மருந்து வந்து நிறையா ஊற்றிடக்கூடாது, கம்மியாக தான் ஊற்றணும்.
மருந்து தான் அதிகம். அப்படி தர கை வெட்டுது,
எதனால் அப்படின்னா மருந்து நீங்கள் நிறையா ஊற்றி தண்ணி கம்மியாக இருந்துச்சுன்னா கஷ்டம். ஸோ பார்த்தீங்கன்னா மருந்து வந்து உங்களுக்கு காமிக்க, மருந்து வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்குது, பாட்டில் தான் பெருசாக இருக்குது.
கம்மியாக தான் இருக்குல்ல.
பட் அதை ஓப்பன் பண்ணவே பெரிய பெயிண்ட் வாடை தான் அடிக்கும், ரொம்ப உள்ளேயே போகுது.
அதுலேயும் காதை இருக்கு. வார்னிஷ் வார்னிஷ் வேலை அடிக்கு.
நீங்கள் வந்து ஆனிக்ஸோட ஒரு மாஸ்க் கீஸ்க்கு போட்டுக்கோங்க, அதுவும் உங்களுக்கு கொஞ்சம் நல்லதாக இருக்கும். ஏன்னா எஃபெக்ட் சல்லுன்னு மூக்குள்ள ஏறுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா தண்ணியில் தான் ஊற்றணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அளவு எடுத்துக்கோங்க. ஸோ அதுக்கு தான் அந்த மூடியிலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. மூடியே ஒரு நல்ல ஒரு ஜம்முன்னு இருக்குது. இந்த இருக்கலாம்,
இவ்வளோ போதும்.
இவ்வளோ போதும். ஸோ இதுதான் நம்மளுக்கு வந்து லிட்ரு நிறையா இருக்குது.
ஏன்னா மருந்து நிறைய இருக்கக்கூடாது.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நிறையா ஊற்றிடாதீங்க. இதை மூடிடும்க்கா, டக்குன்னு கொட்டிடும்.
அதை மட்டும் இந்த இதை மட்டும் இந்த மூடியும் கழுவிடுறேன் இதுலேயே.
ஆ ரைட்டு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த இதை வந்து பூட்டக்ஸ் மருந்து இதில் ஊற்றணும்.
ஊற்ற வேண்டியதான்.
ஆ ஊற்றுங்க ஊற்றுங்க ஊற்றுங்க.
வெள்ளை கலரில் வரப்போகுது.
ஆ ஊற்றியாச்சு பாருங்கள் எப்படி ஆகுதுன்னு. ஸோ ஊற்றிட்டு தண்ணி வேணும்னாலும் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது நல்லா பார்த்தீங்கன்னா கலக்கி விடுங்க. கலக்கி விட்டு நல்லா எல்லா பக்கமும் தண்ணி வந்து ரிஃபர் ஆகணும். அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்ல மறந்துட்டேன். ஸோ ப்ளூடெக்ஸ் மருந்து போடும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இருந்தாங்கன்னா கூட வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து இது வந்து சோலோவாக பண்ண முடியாது. ஏன்னா கூட ஒரு ரெண்டு பேர் இல்லை மூணு பேர் வச்சுக்கோங்க. நம்மக்கிட்ட எப்போவுமே நம்ம தம்பி பார்த்தீங்கன்னா இவர் தான் நம்மக்கிட்ட அடிக்கடி வருவார்.
பூரா வாய்க்குள்ள
நம்மளுக்கு எதுனாலும் புறாக்கு எதுனாலும் வந்து இது பண்ணுறது இவர் தான்.
மூஞ்ச காட்டி
சரி, மூஞ்சி அவர் காட்ட விரும்பலை. ஸோ அதனால நீங்கள் வந்து இது பண்ணி பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் புறாவை இப்போ நம்ம எடுக்கணும். நல்லா இது பண்ணிக்கோங்க, ஷேக் பண்ணி கலக்கிக்கோங்க.
கொடுத்துருக்கேன். வீடியோ மக்கா.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, புறா தலையை வந்து நீங்கள் வந்து தண்ணிக்குள்ளே விட்டுறாதீங்க. ஏன்னா அது வந்து மெடிசன் வந்து வாய்க்குள்ளே போனாலே புறா வந்து டெத் ஆயிரும். அதனால் பார்த்தீங்கன்னா அது வாய்க்குள்ளே போகாமல் கரெக்டாக ஒரு ஆள் கழு கழுத்து தலையெல்லாம் ஒரு ஆள் பிடிச்சிக்கோங்க. இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரெக்கை சைடு உள்ள எல்லா பக்கமும் நல்லா இது பண்ணிடுங்க.
என்ன தலையில ஊற்றிடாதானே.
வால் வால் சைடு எல்லா சைடும் இது பண்ணிக்கோங்க.
நான் ஃபஸ்ட்டு தடவை பண்ணுறது தெரியல அவளுக்கு.
ஆமாம்,
புறா தலையே தெரியலையே.
பூரா தலையில தெரிய வேணாம்,
புறா தலையை உள்ளே விட்றது அது வந்து அந்த மெடிசனை லேசாக சாப்பிட்டுட்டாலும் அவ்வளோதான், புறா இறந்துரும்.
செத்து போகும்.
அதனால தான் நான் வந்து உங்ககிட்ட வந்து கூட ஒரு ஆளை வச்சுக்கோங்க அப்படின்னது இதுக்கு தான். ஏன்னா இந்த மருந்தில் வந்து எஃபெக்ட் நிறைய இருக்குது.
கஷ்டம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காய்ச்சல் போட்டு புறா வந்து மேலே விட போகிறோம். மேலே விட்டாச்சு. மேலே விட்டு அது கொஞ்ச நேரம் நல்லா நிற்கணும். நின்றுச்சுன்னா அது உள்ள பூச்சி கீச்சி எல்லாமே இதாகும். இதே மாதிரி நம்ம வந்து நம்மக்கிட்ட உள்ள எல்லா புறாக்கும் பண்ணணும். அப்படியா? இந்தா. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு பெரிய புறா நம்மக்கிட்ட இருக்குது இருக்கிறதுலையே.
உள்ள போய் குளிக்கணும்.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு இதையும் இது பண்ணும்.
நான் குளிச்சிட்டேன்.
ஆ இந்தா இந்தா தலை
நைட்டு வீட்டில் போயிட்டு குளித்தேன்.
மக்கா
ரொம்ப
அதே டிஷர்ட் மாதிரி தானே
பிடி தலை.
புடி மக்கா.
இருக்கு.
அதான் பாய்
அதே டிஷர்ட்
ஆ
தலையை பிடிங்க பாய்.
கிடையாது, பிளாக்கு இது.
இரு. கண் கை எரியுது.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக அந்த வந்து பூட்டக்ஸ் மருந்து போட்டாச்சு. ஸோ பூட்டக்ஸ் போட்டு வந்து பார்த்தீங்கன்னா புறா எல்லாமே செட்டுக்குள்ளே இருக்குது, தெளிவாக இருக்குது. இப்போ நம்ம வந்து திறந்து விடுவோம். திறந்து விட்டுட்டு எப்படி பறக்குது என்ன ஏதுன்னு பார்க்கலாம். பறந்து போக மாட்டேக்காலே புறா ஃபுல்லாக வெளியே வந்துருச்சு. அந்தா. ஸோ ஃபைனலாக நம்ம இந்த வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எப்பவும் போல சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். Okay, bye friends.